அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, நெல் வயல் வந்து பரம்பு ஓட்டுறதை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பரம்பு எதுக்கு ஓட்டுறாங்கன்னா, வயலை வந்து சமப்படுத்த, மேட்டில் இருக்க மண்ணை பள்ளத்தில் கொண்டு வந்து போடுறது தான் பரம்பு ஓட்டுறது. எங்கள் பகுதியில் வந்து மாட்டுலேயும் பரம்பு ஓட்டுறாங்க, வண்டியிலையும் பரம்பு ஓட்டுறாங்க. நாம் எப்பயுமே வந்து வண்டியில் தான் பரம்பு ஓட்டுவோம். பரம்பு ஓட்டுறதுக்குன்னு தனியாக எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ரொட்டேட்டர் தான் நமக்கு எக்யூப்மெண்ட்டு. அட்ஜஸ்ட்மெண்ட் லிவரை வந்து கரெக்டாக வச்சுட்டு லோ செகண்டில் பிடிஓ ஆன் பண்ண மணிக்கு 13 RPM, வயலை பொறுத்து 13 RPM, 14 RPM. மண் களைஞ்சு போயிடுச்சுன்னா 13 RPMமே போதும். மண் களைஞ்சு போகலைன்னா 14 15 வச்சா போதும். அதில் ஓட்டினாவே வயல் வந்து ஓரளவுக்கு பரம்பு கரெக்டாக வந்துடும். நாங்கள் வந்து எங்கள் வயலுக்கு இப்படி தான் பரம்பு ஓட்டுவோம். வேலைக்கு போகிற அளவுக்குமே இப்படி தான் பரம்பு ஓட்டுவோம். உங்கள் பகுதியில் நீங்கள் எப்படி பரம்பு ஓட்டுவீங்க, எப்படி பரம்பு ஓட்டுறாங்க அப்படிங்கிறத விருப்பம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.